Hello viewers, welcome to Uma Cooks and Tips. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது கடையில அதிக விலை கொடுத்து வாங்குற பொருளை குறைவான செலவுல நம்ம வீட்லயே வந்து எப்படி ரெடி பண்றோன்றதை தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த பொருளை வந்து நம்ம வீட்லயே ரெடி பண்ணும்போது அதுல கிடைக்கிற சந்தோஷமே வேறதாங்க. இந்த வீடியோல என்னென்ன பொருள்லாம் நான் வந்து வீட்லயே வந்து ரெடி பண்ணியிருக்கேன்றதை சொல்றேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது Chilli flakes. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இது, நிறைய வேலையெல்லாம் கிடையாது. ஆனா இதை நம்ம நிறைய காசு கொடுத்து கடையில வாங்குறோம். காஞ்ச மிளகாவை, அதாவது நீட்டு மிளகாவோ இல்லை குண்டு மிளகாவோ வாங்கும்போது இந்த மாதிரி சுத்தமா இருக்கான்னு பாருங்க. அது மட்டும் இல்லாம பழுத்ததோ காம்பு இல்லாம இருக்கிறதோ கருத்து போயோ இருந்ததுன்னா அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி இருக்கா மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் நான் வந்து கிளீன் பண்ணும்போது எடுத்தது. இந்த பழுத்தது, கருத்து போனது, காம்பு இல்லாதது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஒரு 100 கிராம் போல எடுத்திருக்கேங்க. இதை நான் வந்து வெயில நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி நீங்க ஷேக் பண்ணீங்கன்னா உள்ள அந்த விதையோட சத்தம் கேட்கணும். நான் எடுத்திருக்கிற 100 கிராம் காஞ்ச மிளகாவை அப்படியே போட்டு அரைக்க போறது இல்லைங்க. எனக்கு காரம் அதிகம் தேவையில்லை. அதனால அதுல பாதியை வந்து உள்ள இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடுறேன். மீதி பாதியை அப்படியே முழுசா வந்து அரைச்சிக்க போறேன். நீங்க காரம் அதிகமா சாப்பிட்றவங்களா இருந்தா இது நீங்க அப்படியே முழுசா கூட அரைச்சிக்கலாம். வெயில காய வைக்க முடியாம நீங்க ட்ரை ரோஸ்ட் பண்றதா இருந்தா அதோட காம்பை எடுக்காம ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுட்ட பிறகுதான் அரைக்கணும். நீங்க காம்பை எடுத்துட்டீங்கன்னா அதோட விதையெல்லாம் கடையிலேயே விழுந்துட்டு அந்த விதையெல்லாம் கருகி போயிடும். அதனாலதான் இப்போ எடுத்து வச்சிருக்க விதையெல்லாம் பாத்தீங்கன்னா வேஸ்ட் ஆகாது. நீங்க வந்து வீட்லயே வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம கடையில கொடுத்து அரைக்கும் போது நீங்க இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகாவெல்லாம் ஜார்ல சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நான் இந்த அளவுக்கு பக்குவத்துல நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை ஜார்ல இருந்து எடுத்ததும் அப்படியே பாக்ஸ்ல போட்டு ஸ்டோர் பண்ணிடாதீங்க. மிக்சி ஜார்ல அரைக்கும் போது அந்த சூட்ல வந்து தண்ணி விடும். இது நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறமா நீங்க பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஸ்பூன்லயே பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒட்டி இருக்குன்னு. இதை பாக்ஸ்ல போட்டு 4ல இருந்து 5 மாசம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது Desiccated coconut. ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேங்க. இதோட மேல இருக்கிற தோலெல்லாம் எடுத்துடணும். அது வந்து பியூர் ஒயிட்டா தான் இருக்கணும் Desiccated coconut. அதனால மேல இருக்க தோல் எடுத்துருங்க. எடுத்துட்டு இது நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம நல்லா ட்ரையா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜார்ல போட்டுட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு பக்குவத்துல இருக்கணும். இப்போ இதை நம்ம கடாயில சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்துட்ட பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணுங்க. லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு கைவிடாம நம்ம இதை வறுத்துட்டே இருக்கணும். தேங்காயில இருக்கிற ஈரப்பதம் வந்து போகணும். அப்பதான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். தேங்காய் பால் வந்து நம்ம தனியாக எடுக்காம தேங்காயிலே இருக்கு இல்லைங்களா, அதுதான் அதோட ஈரப்பதம். இது வந்து கம்ப்ளீட்டா போயிட்டு உங்களுக்கு ரவை பதத்துக்கு நல்லா உதிரி உதிரியா வரணும். அப்போ வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து இதை வறுபட்டு வரும். மீடியம் ஃப்ளேம்லயோ இல்லை ஹை ஃப்ளேம்லயோ வச்சுட்டீங்கன்னா அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆயிடும். பாருங்க, ரவை பதத்துக்கு சூப்பரா வந்திருக்கு. அவ்வளவுதாங்க Desiccated coconut. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது Breadcrumbs.
Breadcrumbs செய்யறதுக்காக தனியாக வந்து பிரெட் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. பிரெட் வாங்கும்போது நம்ம யூஸ் பண்ணிட்டு மீதி இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது இல்லைங்களா? அப்போ அந்த டைமில் இதை செஞ்சு வச்சுக்கோங்க. நான் வந்து இது வீட் பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் பிரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிரெட்ல இருக்கிற ஓரங்கள்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ அளவுன்னெலாம் அவசியம் இல்லைங்க. எவ்வளோ பிரெட் மீதி இருக்கோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை சின்னதாக கட் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் சிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு கரண்டி வச்சு அப்பப்போ மிக்சி ஜாரை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வறுத்துட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இதை கடாயில் வந்து நம்ம சேர்த்துடலாம். இதை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பிரெட். இப்போ இதில் இருக்க ஈரப்பதம் போயிட்டு நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதையும் ஒரு 5 நிமிஷம் போல் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இந்த Breadcrumbs செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கட்லெட் செய்யும் போதோ இல்லை உருளைக்கிழங்குல ஏதாவது வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் செய்யும் போதோ இதை வந்து கோட்டிங் கொடுத்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நான் இதை வீட் பிரெட்ல செய்யறதுனால கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியாது. நீங்கள் ஒயிட் பிரெட்ல யூஸ் பண்ணீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் வரும். லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க செய்யணும். பாருங்க, நல்லா வறுபட்டுடுச்சு. இது ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா உதிரி உதிரியா இருக்கிறது தெரியும். நான் உங்களுக்கு ஆற வச்சுட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, ஃபுல்லாவே ஆறிடுச்சு. இப்படி நான் கரண்டில கொட்டும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே மணல் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு பக்குவத்தில் நல்லா ஆற வச்சுட்டு நீங்க ஏர்டைட் பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா 6 மாசம் வரைக்கும் கெட்டு போகாம அப்படியே இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போறது கசூரி மேத்தி, அதாவது வெந்தயக்கீரையில பண்ணக்கூடியது. இந்த கசூரி மேத்தி செய்யறதுக்கு நான் ஒரு கட்டு போல வெந்தயக்கீரை வாங்கியிருக்கேங்க. இதுல வந்து நம்ம வெறும் இலையை மட்டும்தான் கட் பண்ணி யூஸ் பண்ணணும். தண்டு பகுதியை எதுவுமே நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. பாருங்க, நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இந்த போர்ஷன் மட்டும்தாங்க நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும். இதே மாதிரி கீரையை வந்து ஃபுல்லா வந்து கட் பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். கீரையை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணியெல்லாம் வந்து ட்ரை ஆன பிறகு எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இது வெயிலில் வந்து காய வச்சு ட்ரை பண்ணக்கூடாது. வீட்லேயே நிழலே வந்து நம்ம காய வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கிட்டேன். கீரையை நல்லா விரிச்ச மாதிரி நம்ம இதில் காய வச்சுக்கலாம். இதை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க. வீட்டுக்குள்ளேயே நிழலில் தான் காய வைக்கணும். குறைஞ்சது 3 நாளாக தான் ஆகும் இது நல்லா வந்து ட்ரை ஆகிறதுக்கு. இந்த கசூரி மேத்தி எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா, ஹைதராபாடி பன்னீர் மசாலா, அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து கிரேவிக்கு வந்து இது யூஸ் பண்ணலாம். அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது தெரியாதவங்களுக்காக தான் நான் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். நல்லா மொறு மொறுப்பாக காயணுங்க. வெயிலில் காய வச்சா நம்மளுக்கு எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி தான் வீட்டில் நிழலில் காய வச்ச பிறகும் நம்மளுக்கு கிடைக்கணும். இது நல்லா காஞ்ச பிறகு நான் உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்றதை காட்டுறேன். நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். நல்லா மொறு மொறுப்பாக இருக்கு பாருங்க. வெயிலில் காய வச்சா எந்த அளவுக்கு பக்குவத்தில் இருக்குமோ அதே பக்குவத்தில் தான் இருக்கணும். உங்களுக்கு 3 நாளில் காயலைன்னா இன்னும் ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ராவாக காய வச்சுக்கோங்க. இதே அளவுக்கு கசூரி மேத்தியை கடையில் நீங்கள் காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா ஆகிற செலவை விட பாதி செலவு கூட நம்ம வீட்லேயே ரெடி பண்ண ஆகாதுங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது Oregano.
இதை பீட்சா சீசனிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. கற்பூரவல்லியை தாங்க ஒரெகனோன்னு சொல்லுவாங்க. நம்ம க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக எடுத்துக்கோங்க. இதை வெயிலையோ இல்லை நிழல்லையோ காய வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. உடனே வந்து நம்ம கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஒரு ஒரு இலையாக கட் பண்ணிட்டு இதை மாதிரி அடுக்கி வச்சுட்ட பிறகு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நான் வச்சதும் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திருப்பிட்டே வரணும். ஏன்னா டக்குன்னு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலர் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த இலையில இருக்கிற ஈரப்பதெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு இலைகள் சேர்த்துருக்கோம் பாருங்க. இதை நல்லா வறுபட்ட பிறகு எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்குதுன்றதை பார்க்கலாம். இதை நான் வந்து கொஞ்சமாக தான் பண்ணுறேன். ஏன்னா இது அதிக அளவில் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ண முடியாது. நான் பீட்சா செய்யும் போதோ இல்லை பிரெட்ல கூட நான் பீட்சா செய்வேன், அப்போ நான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறதுனால இதை நான் வந்து கொஞ்சமாக தான் பண்ணுறேன். வீட்லேயும் இந்த செடி இருக்கிறதுனால நம்ம எப்போ தேவையோ நம்ம வந்து அப்போ வந்து இதை செஞ்சுக்கலாம். ரொம்பலாம் நேரம் எடுக்காது. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ வாசனையாக இருக்குது இதை ஃப்ரை பண்ணும்போது. எல்லா இலையும் மொத்தமாக திருப்பாம ஒரு ஒரு இலையா இதை மாதிரி நீங்கள் திருப்புனீங்கன்னா தான் சீக்கிரமாக உங்களுக்கு வறுபட்டு வரும். பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு பக்குவத்தில் வறுபட்டுடுச்சு. நல்லா உங்களுக்கு சத்தம் கேட்கும். இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா காய வச்சிட்ட பிறகு நம்ம இதை கையிலேயே வந்து நல்லா பொடியாக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரிகனோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை ஆற வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இந்த அளவுக்கு தான் எனக்கு கிடைச்சிருக்கு. இதை நல்லா ஆறின பிறகு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.